அன்பர்களே வணக்கம். நாம இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போறது சூது வெல்ல மந்திர எந்திரம். இதுக்கு ஒரு எந்திரம் இருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, கேசினோ போறதுக்கு கேம்பிளிங், அதாவது சேவல் சண்டை போடுவாங்க, சூது சீட்டாட்டம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயத்துல நிறைய காசு சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மலேசியா, சிங்கப்பூர் இந்த இடத்துலலாம் நிறைய விஷயங்கள் உண்டு. அதே போல இப்போ கல்ஃப் நாடுகள்லேயும் வந்திருக்கு, கோவாவில இருக்கும், பாண்டிச்சேரியில இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கலாம். இந்த இடங்கள்லாம் வந்து சூது விளையாடுறதுக்காக நிறைய பேர் போவாங்க. அது மூலமா நிறைய பணத்தை விட்டவங்க தான் அதிகமாக இருக்காங்க, பணத்தை எடுத்தவங்க யாருமே இல்லை. ஏன்னு சொன்னா எல்லாருமே இந்த மாதிரி வித்தைகளை வச்சுதான் ஒரு சிலவங்க வந்து பணத்தை எடுக்கிறது. ஒரு சிலவங்களுக்கு இயற்கையிலேயே அவங்க பழைய ஆட்களை வச்சு பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த வித்தைகளை கூட ஒருத்தர் ஒரு சிலவங்களுக்கு கொடுத்துட்டு போகலாம். அதை வச்சு அவங்க காசு லட்ச லட்சமா சம்பாதிப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கு. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பயன்படுத்தணும், என்ன மாதிரி பயன்படுத்தணும், அப்படிப்பட்ட விஷயத்தை பார்ப்போம். சூது வெல்றதுக்கு மந்திரம் ஒரு எந்திரம் கொடுத்துருக்கிறேன் படத்துல. இந்த எந்திரத்தை நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னா, இந்த எந்திரத்தை வெள்ளி தகட்டில் எழுதுங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில வெள்ளி தகட்டில் இந்த எந்திரத்தை எழுதுங்க. எழுதிக்கிட்டு நீங்க அதை லேமினேட் பண்ணி வச்சாலும் சரிதான், இல்லைன்னு சொன்னா தாயத்துல போட்டு வச்சாலும் சரிதான். இந்த வெள்ளி தகட்டுக்கு நீங்க நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஆயிரத்தெட்டு உருவு போடணும். ஓம் ஸ்ரீ ஸ்ரீ ஜெகதாம்பியை நமக. ஓம் ஸ்ரீ ஸ்ரீ ஜெகதாம்பியை நமக. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை இந்த எந்திரத்துக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நீங்கள் என்ன பண்ணுவோம், வெத்தலை பாக்கு பழம் பத்தி சூடமும் அவல் பொறி கடலை இவ்வளோ வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த எந்திரத்தை முதல்ல எழுதுறதுக்கு முன்னாடி சாபரிவர்த்தி பண்ணிக்கிட்டு, அதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்க, எழுதின பிறகு அபிஷேகங்கள் பண்ணி சுத்தி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னால் ஆயிரத்தெட்டு தடவை இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு அதுக்கு பிறகு இந்த எந்திரத்தை தாயத்தா உருட்டி ஒரு தாயத்தில் போட்டுட்டு நீங்கள் எந்த விதமான சேவல் சண்டை காரியங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் ரொம்ப நல்ல விதமாக இருக்கும், உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இதை வந்து இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஒரு லேமினேட் பண்ணி பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு நீங்கள் எங்கே விளையாட போனாலும் சரிதான், அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இது வந்து நம்ம பழைய சாஸ்திரங்களில் இந்த மாதிரி விஷயங்கள் போட்டிருக்காங்க. இது வந்து பயன்படுத்தி பார்த்தது கிடையாது. ஒரு சிலவங்களுக்கு கொடுத்துருக்கு, ஆனால் ஒரு சிலவங்களுக்கு அவங்களுடைய நேரத்துக்கு தகுந்தவாறு கூட இது வந்து வேலை செய்யலாம். ஆனால் இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாமே தவிர முயற்சி பண்ணி பார்க்கறதுக்காக தான் கொடுக்குறேன். இதை பயன் பயன்படுத்தி நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்க, அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு பிறகு நம்ம அடுத்தடுத்த மற்றவங்களுக்கும் நீங்கள் கொடுத்து இந்த விஷயங்கள்ல வந்து வெற்றி கொள்ள வைக்கலாம். இதில் அதாவது சூதில் வரக்கூடிய பணம் என்றைக்குமே நமக்கு வந்து நிரந்தரம் கிடையாது. ஆனால் நீங்கள் விட்ட பணத்தை எடுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். நீங்கள் நிறைய பணங்கள் விட்டுருப்பீங்க விட்டுருப்பீங்க ஒரு முப்பது லட்சம் ஐம்பது லட்சம் அப்படிலாம் விட்டுருப்பீங்க. அந்த பணத்தை திருப்பி எடுப்பதற்காக இந்த விஷயம் வந்து நல்லா வேலை செய்யும். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. ஏன்னா பழைய விஷயங்கள் எதுவுமே பொய்யா இருக்காது. அதனால முயற்சி பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் வந்து முயற்சி பண்ணி பார்க்கல, ஆனால் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கறதுல தவறே கிடையாது. அதனால இதை வந்து கட்டாயம் நீங்கள் முயற்சி செய்து பார்த்தால் நல்ல ஒரு பலன் இருக்கும். நம்பிக்கையாக தான் பண்ணணும். ஒவ்வொரு விஷயமும் நம்பிக்கையாக நீங்கள் பண்ணி பார்க்கும்போது கட்டாயம் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நன்றி, வணக்கம். தவறாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.